நாம் எல்லாம் மார்க்கெட்டில் வெற்றி பெற வேண்டுமென்று ஏங்குகிறோம். ஆனால் அதற்காக நம்மிடம் சொல்லித் தரப்படுவது indicators, candlestick patterns, O I analysis, chart theories எல்லாம் ரிப்பீட்டட் நாலேஜ். நான் சொல்றது வேறு. இது எந்த கோர்ஸுக்குமே ஒத்த நாலேஜ் கிடையாது. நான் உருவாக்கிய இந்த மெத்தட்ல இந்த ட்ரெடிஷ்னல் விஷயங்கள் எதுவும் கிடையாது. No indicators, no technical patterns. இது ஒரு பியோர் லாஜிக்கல் மேத்தமேட்டிக்கல் மாடல். நான் சிம்பிளிஃபை பண்ணிய ஒரு ஃபார்முலா மட்டும்தான் இதன் ஆதாரம். இதன் மூலம் நாளைய ஏடிஎம் ஆப்ஷன் பிரீமியம் எவ்வளவு ஹை போகும், எவ்வளவு லோ இருக்கும் என்பதை கணிக்கலாம். இது ஒரு எஸ்டிமேட் கிடையாது, இது ஒரு ஃப்ரேம் ஒர்க். ஒவ்வொரு வாரத்துக்கும் மார்க்கெட்டின் movement range, premium fluctuation range தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அடுத்த மாதத்துக்கே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தெரிந்து வைத்திருக்கலாம். இந்த சிஸ்டம் ஒரு ட்ரேடருக்கு எந்த அட்வான்டேஜ்? கிளாரிட்டி. எந்த டே ட்ரெண்டிங் இருக்கும், எப்போது மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும், ரிஸ்க் மினிமைஸ் பண்ணலாம். No emotional trade, no over analysis. Market லாஜிக்கா வேலை செய்கிறது என்பதை உணர முடியும். இதன் பியூட்டி என்னவென்றால், இது ஸ்டாக்ஸ், இண்டெக்ஸ், கமாடிட்டி எல்லாவற்றுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஃபியூச்சர்ஸ் ஆகட்டும், ஆப்ஷன்ஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபார்முலா சேஞ்ச் ஆகாது. அது மட்டும் இல்ல, இதற்கான ப்ரூஃப்களும் இருக்கின்றன. என்னுடைய யூடியூப் சேனலில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வந்த எக்ஸாம்பிள் அனாலிசிஸ் இருக்கின்றன. நான் சொல்வது பிலீஃப்க்கு இல்லை, லாஜிக்கு மட்டுமே. நீங்கள் இதை லேர்னிங் சிஸ்டம் என நினைக்க வேண்டாம். இது ஒரு கிளாரிட்டி பேஸ்ட் ட்ரேடிங் ஸ்ட்ரக்சர். பிகினர்ஸ்க்கும் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ட்ரேடர்ஸ்க்கும் இது பெனிஃபிட் தரும். நீங்களும் இந்த லாஜிக்கல் பாத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண விரும்பினால் வாட்ஸ்ஆப்பில் தொடர்பு கொள்ளவும். ஏனெனில் இவ்வளவு நாள் நீங்கள் ட்ரேட் பண்ணி பார்த்தது ஒரு மாடலா இருந்திருக்கலாம். ஆனால் இது ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்.